எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கம். இப்ப பொதுவா வாழ்க்கை என்ற ஒரு பயணம். இந்த வாழ்க்கை பயணத்துல நாம நம்மளுடைய கர்ம வினைப்படி தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கர்ம வினைப்படி அப்படின்றது எந்த ரூபத்துல எந்த இடத்துல இருந்து எப்படி வருது அப்படின்னு தெரியும். இப்ப இதுக்கு இதுல ஒரு ஒரு சிந்தனை நமக்கு வேணும். உலகத்துல வந்து ஆஹ் கோடிக்கணக்கான ஜனங்கள், எத்தனை கோடின்றதே இல்லை இல்லையா, கோடிக்கணக்கான ஜனங்கள், மக்கள், ஆத்மாக்கள் ஒண்ணு பிறந்துகிட்டு இருக்கு, ஒண்ணு போய்கிட்டு இருக்கு. அப்ப பிறப்பும் இறப்பும் என்பது இறைவன் கையில் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஆனா பிறக்கும் போது ஒரு தாயோட கருவறையிலிருந்து வெளிவர்றோம். இப்ப தாயோட கருவறையிலிருந்து வெளிவந்த அந்த சன நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல நாம ஒரு ஜாதகத்தை எழுதுறோம். ஆனா ஜாதகத்தை நிலைநிறுத்துறக்கூடிய கட்டத்துல நிலைநிறுத்துறோம், வானத்துல நிலைநிறுத்தல, அது சுத்திக்கிட்டு தான் இருக்கு. நம்ம ஒரு ஜெராக்ஸை மட்டும் எடுத்து வைக்கிறோம். அப்ப கீழ்வான உதயம் அப்படின்றது தான் லக்னம்னு சொல்றான். எப்படின்னா, தாயின் கருவறையிலிருந்து வெளியே வந்த உடனேயே அந்த தொப்புள் கொடியை கட் பண்ண உடனே அந்த சுவாசமானது, குழந்தை சுவாசிக்கக்கூடிய அந்த முதல் சுவாசம் இருக்கு இல்லையா, அந்த டயத்தை எடுத்து நாம லக்னம் அப்படின்னு கொண்டு போறோம். அப்ப லக்னம் என்பதுதான் ரொம்ப இன்றியமையாத ஒன்று. பன்னெண்டு ராசி தான், இருபத்தேழு நட்சத்திரம் தான், அதுல உருண்டோடக்கூடிய ஒன்பது கிரகங்கள் தான் விதியினுடைய சூட்சுமத்தை நிர்ணயிக்குது, விதியை நிர்ணயிக்குது. அப்ப ஜனனமான அந்த காலகட்டத்துல விதியை தீர்மானித்த பின்பு அதை மாற்றுவதற்கு, அதை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறது முடியாத காரியம். விதி நிர்ணயிச்சாச்சு. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? நம்ம ஆவுன்னா சரி ஏதாவது ஒண்ணு பரிகாரத்தை தேடணுன்றோம், அங்க போகணுன்றோம், இங்க போகணுன்றோம், இந்த கோயிலுக்கு போலாமா அந்த கோயிலுக்கு போலாமா. ஆனா என்ன செஞ்சாலும் அவனே, நீ ஒரு கோயிலுக்கு போற அப்படின்னா அது உன் ஜாதகத்துல இருக்கணும். அப்ப நம்பிக்கையுடைய மனிதர்கள், தெய்வ நம்பிக்கையுடைய மனிதர்கள் இருக்கக்கூடிய இந்த பூமியில தான் தெய்வ நம்பிக்கையே இல்லாத மனிதர்கள் நாத்திகர்கள் இந்த இடத்துல தான் இருக்காங்க. ஆனா தெய்வ நம்பிக்கையுடைய மனிதர்கள் வாழுகின்ற வாழ்க்கையை விட நாத்திகர்கள் வந்து நல்லாவே இருக்கான். இப்ப நம்ம சொல்லுவோம், அவன் அவ்வளவு அற்புத்து பண்றான், அவன் நல்லா இருக்கான், நான் ஒரு ஈ எறும்பு கூட வந்து துரோகம் நினைச்சதில்லை, ஆனா என்னைய கடவுள் இப்படி கஷ்டப்படுத்துறாரே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வரும்.
ஜோதிடத்துல ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த ராசி மண்டலத்துல நாலு விதமான திரிகோணத்தை பிரிச்சிருக்காங்க. இந்த நாலு வித திரிகோணம்ன்றது என்ன? தர்மா, அர்த்தா, காமா, மோட்சா, இந்த நாலு தான். அப்ப தர்ம திரிகோணம்னா என்ன? ஒரு மனிதன் உண்மை, ஒழுக்கம், சத்தியம், நேர்மை, இறையாண்மை, இதோடு அவன் இருக்கும்போது, இப்ப தர்ம திரிகோண ராசிகள் எது எது தெரியுமா? மேசம், சிம்மம், தனுசு. இது மூணு அக்னி ராசி. இது தர்ம திரிகோணம்னு பேரு. இந்த ரா இந்த இந்த லக்கணத்துல பிறந்தவன், இந்த ராசியில பிறந்தவன் எப்படி இருக்கணுமா? உண்மை, ஒழுக்கம், சத்தியம், நேர்மை, இறையாண்மை, அன்பு. இந்த நிலையில இவன் இருக்கும்போது இவன் ஏழ்மையாக இருந்தாலும் இறைவன் இவனுக்கு கைகட்டி சேவகம் செய்வான். அதான் அங்க இருக்கக்கூடிய உண்மை. அப்ப நம்ம மேல ஒரு நம்பிக்கை வைக்கணும். நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை அனைத்தும் வீணா போனதில்லை, அது விருட்சமா வளருது. அப்ப அந்த விருட்சமான பழுதான விதைகள் தவிர மற்ற விதைகள் அனைத்துமே விருட்சத்துக்குரியதுதான். அப்ப நம்பிக்கைக்குரிய நிலையில் இந்த பூமியிலே நாம் பிறந்து வளரும் போது என் அதாவது அந்த விதிப்படி நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்றதா இருக்கு. அப்ப அர்த்த திரியோன் என்ன? நீ உழைத்து அதில் வரக்கூடிய அந்த வருவாயை எடுத்து தன்னையும் தான் சார்ந்தவர்களையும் பாதுகாக்கக்கூடிய நிலை அர்த்த திரியோணம் அப்படின்னு பேர். அவனுடைய கர்மா அதுல எழுது. காமத்திரியோணம் என்ன? இந்த உலகத்தில் உன்னோடு உறவாடக்கூடிய அத்தனை உயிர்களிடத்தில் நீ காட்டக்கூடிய அன்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் காமத்திரியோணம். மோட்ச திரியோணம்னா என்ன? அர்ப்பணிப்பு குணமுடைய மனிதர்கள் இந்த பூமியில் பிறந்து மற்றவருடைய வாழ்க்கையை வாழ்க்கையை தெளிவுபட வாழ வைத்த பெருமக்கள் தான் மோட்ச திரியோணம் பேர். அப்ப இந்த நாலு திரியோணத்துக்கும் நாலு விதமான கோட்பாடு இருக்கு. ஆனா இதுக்குள்ளதான் நம்ம பிறக்கிறோம். இந்த நாலு விதமான இதுக்குள்ளதான் பிறக்கிறோம். அதைத்தான் ஆரம்பத்துல அவன் என்ன சொல்லிருக்கான்? நாலு வகை பிறப்பு, எழு வகை தோற்றம், எண்பத்தி நாலு லட்சம் யோனிப்பதம்ன்றான். எண்பத்தி நாலு லட்சம் யோனிப்பதம்னா என்னாச்சு? இந்த பூமியில அது பிறக்குது. இதை எப்படி கணக்கெடுத்தான்னு தெரியாது நமக்கு. நம்ம பேசலாம். நாலு வகை பிறப்பு, எழு வகை தோற்றம், எண்பத்தி நாலு லட்சம் யோனிப்பதம். அதுல நம்ம ஒரு யோனிப்பதம் தான் இந்த பூமியில. ஆனா ஆறறிவு படைத்த மனிதர்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆறறிவு படைத்த ஜீவன்கள், இது இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் தான். அதுல எத்தனையோ நல்லவன் இருக்கான், எத்தனையோ கெட்டவன் இருக்கான். ஏன் பிறந்த இள வயதிலேயே திருமணமாகி நல்ல குழந்தைகளை பெற்று வாழக்கூடியவர்கள் இருக்கான். நாற்பத்தெட்டு வயசு வரை கல்யாணம் ஆகாதவன் நிறைய பேர் இருக்கான். அப்ப குடும்பம் என்ற அமைப்பே இல்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையும் இல்லை. அப்ப இந்த சமூகம் சமுதாயம் வந்து திருமணம் ஆகலைன்னா எவனையும் அங்கீகரிக்கவே செய்யாது. எவ்வளவு பாடுபட்டு சம்பாதிச்சாலும் சரி. அதே மாதிரி தான் பெண்களுக்கு. பெண்கள் பூப்பு எழுதுவதும் திருமணம் செய்து கொள்வதும் அவர்கள் குழந்தை பெற்றுக் கொள்வதும் ஒரு வரப்பிரசாதம். அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல தான் நாம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நாம என்ன செய்யணும், என்ன செய்யலாம், என்ன செஞ்சா என்ன கிடைக்கும் அப்படின்றத விட நம்ம ஒவ்வொருத்தருமே இந்த பன்னிரெண்டு ராசி கட்டத்துக்குள்ளதானே பிறந்திருக்கோம். அப்ப இந்த ராசி கட்டத்துல பிறக்கும் போது இந்த பன்னெண்டு ராசி கட்டத்துல தான் பிறந்திருக்கோம். அதற்குரிய தத்துவ இயல்புகள், குணங்கள், அதனுடைய நிறம், அதனுடைய மனம், ஏன்னா அது நம்மளை சார்ந்து இருக்கும். அப்ப ஒரு ஒரு ஆன்மாவுக்கு, பிறக்கக்கூடிய ஆன்மாவுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்றத தீர்மானிக்கிறதே லக்கணம் தான். இப்ப இப்ப இது வந்து அறந்தாங்கி சார்ந்த இடத்துல இருந்து இந்த இதை ஒளிபரப்புறாங்க. நம்ம ஜோதிடர்கள் பூரா என்ன செய்வாங்க அப்படின்னா, ராசி ராசி ராசின்னு ஜென்ம நட்சத்திரத்தை வச்சு ராசின்னு சொல்லி நம்மளதெல்லாம் பிரிச்சிருப்பாங்க. இப்ப நம்ம ஆவுன்னா என்ன சொல்லுவான், நீ என்ன ராசிடா, சிம்ம ராசி, பூர நட்சத்திரம் அப்படிம்பான். என்ன லக்கணம்னு கேட்டா அவனுக்கு தெரியாது. அப்ப லக்கணம் தான் இம்பார்ட்டன்ட். லக்கணம் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் உன்னுடைய உயிரின் தத்துவத்தை, இந்த உடலோடு ஒன்றிய உயிரை உயிரை அந்த இந்த வாழுகின்ற சூழலில் உனக்கு என்னென்ன தகுதி இருக்கு அப்படின்றத காட்டக்கூடிய இடம் தான் லக்னம். நம்ம லக்கணத்துக்கு தான் பார்க்கணும். ராசினா என்னன்னா, இந்த லக்கணத்துல இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்க, இதை மட்டும் அடைவதற்காக நீ இந்த கர்மவினைக்கு இங்க வந்திருக்கிற அப்படின்ற பிறப்பின் ரகசியத்தை சொல்லக்கூடிய ஒரு விதம் தான் ராசி. இதை நாம ராசி ராசினே போய், இப்ப பரணி நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்குது, என்ன போன வாரம் ஒரு குழந்தை பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கு, அறுபத்தஞ்சு வயசு கிழவனுக்கும் அறுபது பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன், ரெண்டு பேத்துக்குமே ராசி பலன் ஒன்றாயிருமா? அப்படி இல்லை. அந்த லக்கணம் அப்படின்றதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல கிரகத்தினுடைய சுழற்சி எப்படி இருக்கு, இந்த கிரகத்தினுடைய சுழற்சி இப்ப பாத்தீங்கன்னா சரி, ஆ ஊனாங்க குரு பேச்சுனாங்க, ராகு பேச்சுனாங்க, சனி பேச்சுனாங்க, அப்படியே எந்திரிச்சிச்சு, அப்படியே அமைங்கிடுச்சு. ஏன்னா என்னத்தை நீ குரு பயிற்சியை பார்த்தாலும் ராகு பயிற்சியை பார்த்தாலும் காலையில எந்திரிச்சு நீ கடமையை செய்ய போனாதான் உன் வயிறு நிறைய போகுது. அப்ப இந்த கடமையை செய்யும் போது நான் யாரை எப்படி எப்போது எங்கே வழிபட்டால் அல்லது என்ன செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்றத பத்தி இந்த பன்னெண்டு ராசிக்கு ஒரு சாரம்சமா பார்ப்போம். இப்ப விருச்சிக லக்கணம், விருச்சிக ராசி. இதை நான் சொல்றதே என்னன்னா, அறிவின் பெட்டகம். இவன் ஒரு மெக்கானிக்கல் மைண்டு, ஒரு மெக்கானிசம் இவன் இருக்கு. இவன் திறமையே ஒரு மெக்கானிசம் தான். ஆனா இவன் அரசியலை பத்தி பேசுவான், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பத்துவான், பொலிட்டிக்கலை பத்தி பேசுவான், ஆஹ் மற்ற கலைகளை பத்தி பேசுவான், ஆர்ட் இவனுக்கு நல்லா வரும். ஏன்னா ஆனா அறிவின் பெட்டகம். பட் விருச்சியத்துல பிறந்தவனுக்கு வெளியில இருந்து ஒருத்தன் வந்து இவனுக்கு உதவ முடியுமானா நிச்சயமா இல்லை. அதை மட்டும் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். விருச்சியத்துல இரு பிறந்தவன்கிட்ட வந்து அறிவையோ அல்லது மற்ற எல்லாத்தையுமே பெற்று செல்லக்கூடிய மனிதர்கள் இருப்பார்களே ஒழிய இவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடியவன் இல்லை.
விருச்சிகத்துல பிறந்துட்டோமா, விடிஞ்சதுல இருந்து அலைஞ்சதுக்குள்ள ஏதாவது மென்டலி ஒரிஸ் இல்லாம நம்ம இருந்ததும் இல்லை. எங்கிட்டாவது ஒருத்தன் நமக்கு ஒரு குத்து குத்திட்டு தான் போவான். என்னன்னா எடை குத்து குத்திட்டு தான் போவான், எதையாவது ஒரு ஊண்டிக்கு இருக்கும். ஆனா இவர்களுக்கு இந்த காலம், இப்ப வைகாசி மாசம் இவர்களுக்கு மிக அற்புதமான சக்தியான உயர்ந்த நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு மாசம் தான் இந்த மாசம். அப்ப வைகாசி மாசம் இவர்களுக்கு உயர்வை கொடுக்கக்கூடிய, பெருமையை கொடுக்கக்கூடிய, சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மாசம் அப்படின்னு இதுல இருக்கு. சரி, இப்ப நம்ம இதுல என்ன உருப்படியா பார்க்கணும்னா, விருச்சிக லக்கணத்துக்கு தன பஞ்சமாதிபதி குரு. இவர் போய் விருச்சிக ராசி ராசிக்கு லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்து அவரு இப்ப செவ்வாசாரத்துல தான் போய்கிட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆகும், கடனை வாங்கின கடனை கொடுக்கறதுக்காகவே இன்னொருத்தர்கிட்ட போய் கடன் வாங்க வேண்டிய சூழல் இருக்கு. இது நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேலும் மேலும் கடனை அபிவிருத்தி பண்ணிடக்கூடாது, முடியாது. அதே நேரத்துல புதுசா ஏதாவது ஒரு கடன் வாங்குறோம், கட்டாய சூழல் வாங்கணும் அப்படின்னா எதுக்கு வாங்குறோம் அப்படின்றத யோசிச்சு வாங்க. ஏன்னா இந்த நேரத்துல இங்க வாங்கின கடனை உங்களால் திரும்ப அடைக்கவே முடியாது. அப்ப கொஞ்சம் அப்படியே கையை கட்டி போட்டுக்கிடணும். விருச்சிகத்துல பிறந்த மாணவர்கள் இப்ப உயர்கல்வி அப்படின்றதுல ஒரு எய்ம் இருப்பீங்க. ஏன்னா நீங்க டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், வக்கீல் ஆகலாம், என்ன. ஆனா நீங்க எதிர்பார்த்த அந்த ஒரு ஒரு மேஜர் இல்ல எதிர்பார்த்த காலேஜ் கிடைக்கல அப்படின்றதுக்காக வருத்தப்பட்டுறக்கூடாது. சில மாணவர்கள் வந்து விருச்சிகத்துல பிறந்தவங்க பிளஸ் டூல நல்ல மார்க் இல்லையே என்ன செய்யலாம் அப்படின்னு உங்கள்கிட்ட ஒரு யோசனை இருக்கும் இல்லையா? பயப்படாதீங்க, அப்படியே டிப்ளமோ மெக்கானிசம் எடுத்து மெக்கானிக்கல் எடுத்துருங்க. டிப்ளமோவில் மெக்கானிக்கல் எடுத்தீங்கன்னா நீங்க பெரிய ஆளை வந்துடுவீங்க. ஏன்னா விருச்சிக லக்கணத்துக்கு போறாமே மெக்கானிசம் நல்லா வரும். சாதாரணமாக உண்மையே தெரியாதவங்க கூட விருச்சிகத்துல பிறந்தவனை அதாவது ஒரு காரை கழட்டி போட்டு மாற்றானா மாட்டிடுவான். ஏன்னா அவனுக்கு அந்த அற்புத சக்தி உண்டு. அப்ப விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு நாலுல வந்து உட்கார்ந்துருக்காரு, அவர் குருசாரத்தில் இருக்கார். ஏதோ இவங்க அப்பா பெத்த ஆஹ் அப்பாவோட சொத்தோ அல்லது அம்மா வழியில வரக்கூடிய சொத்தோ ஏதோ ஒன்று இருக்கு, அது பாகம் பிரிக்காம இருக்கு. இதை போய் நீங்க போய் இதை இப்படி பிரிச்சிருவோம் அப்படி பிரிச்சிருவோம்னு சொல்லி நீங்க சொல்லிடுறாங்க, கேட்டுறாங்க. ஏன்னா அங்க அடிதடி தகராறு வர்றதுக்கும் கருத்து வேறுபாடு வர்றதுக்கும் காரணம் இருக்கு. அவங்க என்ன பிரிச்சு கொடுக்குறாங்களோ அதை ஏத்துக்குங்க, அப்படி இல்லையா விட்டுருங்க, அது பாட்டு கிடக்கட்டும். ஏன்னா ராகு நாள்ல வந்திருக்கிறார். இப்போ உடனே விருச்சிகத்துல பிறந்தவன் இப்ப தாய்மார்கள் கொஞ்சம் யோசிக்கணும். இந்த பிள்ளையை பெற்ற அம்மாமார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா நாலுல ராகு வந்துருச்சு, பிள்ளை இளந்தாரியா இருக்கான், ஏன்னா பிள்ளை பெரிய பையனா வந்துட்டான். உடனே அவன் கேட்பான் அவங்க அப்பாட்ட, எனக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுங்க அப்படிமா.
அதாவது ஒரு டூ வீலர் வாங்கி கொடுக்குறது பிள்ளை கேட்டால் ஆசைப்பட்டா நம்ம செய்யணும். இவன் என்ன கேட்பேன் தெரியுமா? புல்லட்டு தான் கேட்பேன். என்ஃபீல்டு புல்லட் வாங்கித்தாங்க, இல்லாட்டி வேகமாக ஓடுற வண்டி இப்போ இருக்கு இல்லையா, அந்த குறுக்கு நெருக்கமாக ஓட்டுறாங்களே இப்படி வண்டியை கேட்பாங்க. அப்படிலாம் வாங்கி கொடுக்க வேணாம். அவன் கேட்கறது ஒரு நல்ல வண்டியை வாங்கி கொடுங்க. ஆனால் அதுக்காக இந்த வண்டியெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது. அவன் சம்பாதிச்சு நான் புல்லட் வாங்க போறேன்னா வாங்கடான்னு சொல்லுங்க, தவறு கிடையாது. ஆனாலும் விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் வண்டி வாகனத்தில் செல்லும் போது அதிக கவனம் வேணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் விபத்து நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அதை விட நாளுக்குடைய சனி போய் மீனத்துல உட்கார்ந்துருக்காரு. குரு பகவான் வந்து எட்டுல உட்கார்ந்துருக்காரு, செவ்வாசாரத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப ஐந்தில் சனி, அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். எப்பயும் போல வருமானம் வந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்பத்தான் வந்து அது பற்றாக்குறையாகுது, பத்த மாட்டேங்குது. அப்ப என்ன செய்யலாம்? புதுசா போய் கை வச்சிடக்கூடாது, கடன் வாங்கிடக்கூடாது. அதனால வரவுக்கு மீறிய செலவை நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் முக்கியம். கடமையில உங்களை யாரும் குறை சொல்லலை. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல சிறப்பானது. நீங்க உத்தியோகத்துல மிகப்பெரிய கில்லாடி. அதே மாதிரி இப்ப விருச்சிகத்துல பிறந்தவங்க பாருங்களேன், ஒரு பெரிய ஆளோட பழகிருப்பான். ஆனா திருப்பி அவர் இருக்க மாட்டார், அவர் இருக்க வேற ஒரு பெரிய ஒரு உயர்ந்த மனிதர்கள் வந்து சிக்குவாங்க, கிடைப்பாங்க. அப்ப வாழ்க்கை இப்படித்தான் போகுது. அதனால இந்த நேரத்துல திருமண முயற்சி அப்படின்றது செய்யும் போது அதுல சில தடைகள் வரத்தான் செய்யும். இப்ப கல்யாணம்னா ஃபிக்ஸ் ஆகி கேன்சல் ஆனா கூட சந்தோஷப்பட்டு லட்டு கொடுக்கணும் போய் எல்லாத்துக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. எதையும் வந்து வீழ்ச்சி என்பது அது நிரந்தரம் அல்ல. வீழ்ச்சி என்பதே மிகப்பெரிய படிக்கட்டுகளுக்கு அஸ்திவாரமா இருக்கலாம். அதனால நீங்க என்ன செய்யணும், ஒவ்வொரு காலகட்ட தருணத்தையும் அதாவது வேகம் இல்லாம, விவேகத்தோட, கோபம் இல்லாம, குணத்தோடு இருந்துகிட்டா ஏற்கனவே திருமணம் ஆனவி வீட்டிலேயே கரைச்சலாக தான் இருக்கும். விருச்சிகத்துல பிறந்தவனுக்கு பூராமே வீட்டில் கான்ட்ரவர்சி இருக்கத்தான் செய்யும். அதுக்காக உங்க மனைவி மக்கள்கிட்ட மனைவிட்ட போய் அது இதுன்னு சொல்லி சண்டை போடாதீங்க. கொஞ்சம் பொறுமையா போங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன செய்யலாம், வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க கோயிலுக்கு போகலாம். அப்ப வியாழக்கிழமை வியாழக்கிழமை கோயிலுக்கு போகலாம்னா எந்த கோயிலுக்கு போறது? சிவாலயம் போங்க சார். வியாழக்கிழமை வியாழக்கிழமை சிவாலயம் போய் விநாயகரையும் முருகனையும் கும்பிட்டுட்டு சிவனையும் அம்பாலையும் கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு சகலத்தையும் இது கொடுத்து விடும். என்ன நண்பர்களே, இந்த விருச்சிகத்தில் பிறந்தவருடைய வாழ்க்கை வளமாக எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு துணை புரிய வேண்டுமாய் வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம்.